நாங்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று இன்றைய தேதி வரை போராட்டம் நடத்தி கொண்டு வருகின்றோம். வரும் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று புதுடெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்துள்ளோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து அரசியல் தலைவர்களும் வருவதாக சொல்லியுள்ளார்கள். அவர்களும் ஆதரவு தந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல்
மத்திய பாஜக அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களுக்கு எதிராக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய நியாயா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சியம் அதிநியம் ஆகிய புதிய சட்டங்களை நாடாளுமன்றத்தில் எந்தவித விவாதமும் இன்றி நிறைவேற்றி கொண்டது மத்திய பாஜக அரசு. இச்சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு வகை அதன் ஒரு பகுதியாக வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சார்பில் மிக பெரும் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் நந்தகுமார் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார்.
மூன்று சட்டங்களை இயற்றியுள்ளது. அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய நியாய அதிநியம் என்று மூன்று சட்டம் புதிய சட்டங்களை இயற்றியுள்ளது. அந்த சட்டமானது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த சட்டமானது ஜனநாயகத்துக்கு விரோதமாக, ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாக இயற்றப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய கொடுமை மிகுந்த சட்டமாகும். இந்த சட்டத்தை எதிர்த்து அனைத்து கட்சி பிரமுகர்களும் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்களும் ஒரு மாத காலமாக பல்வேறு விதமான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களில் வழக்கறிஞர்கள் பார் கவுன்சில் முதற்கொண்டு இந்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் செய்து வருகின்றார்கள். இந்த சட்டமானது பல்வேறு குறைபாடுகளை கொண்டுள்ளது. அதாவது முதலிலே காவல்துறையை காவல்துறையில் ஒருத்தரை காவலில் எடுக்க வேண்டும் என்றால் பதினைந்து நாட்களுக்குள் மனு செய்ய வேண்டும். ஆனால் தற்பொழுதுள்ள சட்டத்தில் குற்றத்திற்கு ஏற்ப அறுபது அல்லது தொண்ணூறு நாட்கள் வரை அவர்கள் கஸ்டடியில் எடுக்க அவர்கள் மனு செய்யலாம். இப்படி ஒன்று. இரண்டாவதாக மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வருகிறார்கள். மாநிலத்தில் சிறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய தண்டனை காலாவதியாக வரும் நிலையிலே மாநில அரசு சில கட்டளையின்படி மாநில அரசானது அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யலாம். அதாவது மாநில அரசு மத்திய அரசுடன் கலந்து பேசி குற்றவாளிகளை விடுதலை செய்யலாம். ஆனால் தற்போதுள்ள சட்டத்தின்படி மாநில அரசு மத்திய அரசு ஒப்புதலோடு தான் குற்றவாளிகளை விடுதலை செய்ய முடியும். ஆகவே மாநில அரசு தன்னிச்சையாக செயல்படுத்த முடியாது. இது மாநில அரசினுடைய அதிகாரத்தை முழுமையாக பறிக்கும் ஒன்றாகும். அதே போன்று இந்த சட்டமானது கைவிலங்கு போடுதலை பல்வேறு சட்டங்களை கொண்டு உச்சநீதிமன்றம் படிப்படியாக கொண்டு வந்து மிகவும் அரிதிலும் அரிதான ஒரு நிலையில்தான் கைவிலங்கு போட வேண்டும் என்ற நிலைப்பாடு கொண்டுள்ள இந்த சூழ்நிலையில் இப்பொழுதுள்ள சட்டமானது காவல்துறை அதிகாரிகள் நினைத்தால் கைவிலங்கு போடலாம் என்று அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. முதலிலே கைவிலங்கு போடுவதென்றால் அதற்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய உத்தரவினா உத்தரவின் பேரில் தான் கைவிலங்கு போட முடியும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சட்டத்திலே அவர்கள் யார் வேண்டுமானாலும் போலீஸ்காரர்கள் கைவிலங்கு போடலாம். அதே போல தேச துரோக வழக்கு section one twenty four A முன்பு இருந்தது. அது பல அந்த அந்த செக்ஷனை உச்சநீதிமன்றம் மனித உரிமைகள் மீறல், ஆகவே அந்த அந்த செக்ஷனை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். அதான் அந்த செக்ஷன் படி வேறு எந்த வழக்கும் தாக்கல் செய்யக்கூடாது என்று உத்தர உச்ச நீதிமன்றம் சொல்கின்ற நிலையிலே இந்த சட்டத்திலே நாங்கள் அந்த நூற்றி இருபத்தி நாலு ஏ என்ற பிரிவை எடுத்து விடுகின்றோம் என்று கூறிக்கொண்டு மத்திய அரசானது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு படி நூற்றி இருபத்தி நாலு என்று தேச துரோக சட்டம் என்று என்னென்ன இருந்ததோ அதைவிட கடுமையாக சட்டத்தை இயற்றியுள்ளது. இது உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, மக்களை ஏமாற்றுவதாகவும் இருக்கும். ஆக இப்படிப்பட்ட பல சட்டங்களிலே குறைபாடுகள் உள்ள நிலையிலே நாங்கள் முழுமையாக இதை எதிர்த்து வருகின்றோம். மேலும் இந்த சட்டத்தை ஒருவர் ஜாமீன் பெற வேண்டும் என்றால் வழக்கு ஒரு புகார் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டால் அந்த புகாரில் உடன் முன்பு இருந்த சட்டத்தின்படி ஒருத்தரை அரெஸ்ட் செய்தால் எஃப்ஐஆர் போட வேண்டும், பின்பு அரெஸ்ட் செய்ய வேண்டும். அப்படி அரெஸ்ட் செய்தால் அவரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நீதிமன்றத்திலே அவரை ஒப்படைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்போ வந்திருக்கும் சட்டமானது ஜீரோ எஃப்ஐஆர் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு புகார் வந்தால் பதினான்கு நாட்கள் அந்த புகாரின் மேல் எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் காவல்துறையினர் பிரிமா ஃபேசி கேஸ் இருக்கிறதா என்று அவர்கள் விசாரிக்கலாம். அப்படி விசாரித்த பின் பதினான்கு நாட்களுக்கு பின் தான் அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்வார்கள். அப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்யும் போது அந்த ஜுடிஷியல் கஸ்டடியில் இருப்பது பதினைந்து நாட்களுக்கு பின் தொண்ணூறு நாட்கள் என்ற வரையிலே இருக்கும் நிலையிலே குற்றவாளிகள் பிணையிலே வருவது மிகவும் கடினமான ஒன்று. அவருடைய குற்றவாளிகளுடைய உரிமை முழுமையாக பறிப்பதாக இருக்கின்றது இந்த சட்ட விதிமுறைகள். ஆகவே இந்த சட்டத்தில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எங்கள் வழக்கறிஞர்கள் சங்கம் அமைப்பானது, ஜாக் அமைப்பானது பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பல்விதமான போராட்டங்களை நடத்தி வந்திருக்கின்றோம். வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பும் செய்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் ஒத்துழை ஒத்துழைப்போடு ஜாக்கானது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று புதுடில்லியிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்காக பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த பிரமுகர்களையும் மற்றும் மூத்த வழக்கறிஞர்களையும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டுள்ளோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து கட்சி பிரமுகர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிற தெரிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று நாளையும் பல தலைவர்களை சந்தித்தோம். அவர்களிடம் இந்த சட்டத்தை பற்றி விவாதித்தோம். இந்த சட்டத்தை பற்றி அனைத்தும் கேட்டறிந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த சட்டமானது கான்ஸ்டிடியூஷனுக்கு மாறுபட்ட ஒன்றாகும். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எப்படி என்றால், ஆர்டிகிள் முன்னூற்றி நாற்பத்தி எட்டின் படி ஒரு சட்டம் கொண்டு வருவதாக இருந்தால் அந்த சட்டம் ஆங்கிலத்தில் தான் பெயர் வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த சட்டத்திற்கு சமஸ்கிருத முறையிலே பெயர் வைத்துவிட்டு இந்தி ஒலியிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக இது அடிப்படை உரிமையை பாதிக்கக்கூடிய ஒன்று. சட்டத்தின்படி இது செல்ல செல்லத்தக்கதல்ல. அதே போல வழக்கறிஞர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். மேலும் இந்த சட்டத்தை பொறுத்து பல்வேறு நிலைகளில் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். முதலிலே இருந்த நிலைப்பாடு வழக்கறிஞர்கள் மட்டும் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். இப்போ இப்பொழுது அனைத்து பிரிவுகளிலும் போராட்டம் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சட்டமானது உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் உடனடியாக இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்பது ஜாக்கின் கோரிக்கை. பல்வேறு நிலைகளிலே இந்த சட்டம் அடிப்படை உரிமைகளை பாதிக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். இந்த சட்டமானது உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். மேலும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை, வழக்கறிஞர்களாக எங்கள் கோரிக்கை.